Tamil Panchangam March இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து, பங்குனி பதினொன்று, செவ்வாய்க்கிழமை. நட்சத்திரம் அதிகாலை நான்கு மணி இருபத்தாறு நிமிடம் வரை உத்திராடம், பின்னர் திருவோணம். திதி அதிகாலை ஐந்து மணி ஐந்து நிமிடம் வரை தசமி, பின்னர் ஏகாதசி. நல்ல நேரம் காலை எட்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் இரண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை நான்கு மணி முப்பத்தாறு நிமிடம் முதல் ஐந்து மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. ராகு காலம் பகல் மூன்று மணி பதினைந்து நிமிடம் முதல் நான்கு மணி நாற்பத்தாறு நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி பதினான்கு நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை. குளிகை பகல் பன்னிரண்டு மணி பதினான்கு நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. சந்திராஷ்டமம் திருவாதிரை, புனர்பூசம், திருவோண விரதம், சர்வ ஏகாதசி. நன்றி, வணக்கம்.